ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு சூப்பர் சான்ஸ் ஏப்ரல் பன்னிரண்டு தேதி மிஸ் பண்ணாதீங்க. வணக்கம் மக்களே, நம்ம தமிழ் தகவல் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏப்ரல் பன்னிரண்டு தேதி ஒரு சூப்பர் சான்ஸ் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். தமிழ்நாடு அரசாங்கம் ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்காக ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சனிக்கிழமை ஒரு ஸ்பெஷல் கேம்ப் நடத்துறாங்க. அதுல உங்களோட ரேஷன் கார்டுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்துக்கலாம். அதாவது ஏப்ரல் பன்னிரண்டு அன்னைக்கு சென்னையில் இருக்க உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்கள்ல காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை இந்த கேம்ப் நடக்கும். இதுல நீங்க என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாமா? ரேஷன் கார்டுல உங்க பேர் சேர்க்கலாம், நீக்கலாம், உங்க வீட்டு அட்ரஸ் மாத்தலாம், உங்க மொபைல் நம்பரை மாத்தலாம். வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள் ரேஷன் கடைக்கு போக முடியலன்னா அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் சர்டிபிகேட் தருவாங்க. ரேஷன் கடையில ஏதாவது பிரச்சனை இருந்தா அத பத்தி புகார் கொடுக்கலாம். மார்க்கெட்ல ஏதாவது குறைபாடு இருந்தா அதையும் சொல்லலாம். இதெல்லாம் பண்ணி உங்க பிரச்சனைகளை உடனே தீர்த்துக்கலாம். தேனி மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் சொன்னது என்னன்னா, ரேஷன் கார்டுல ஏதாவது பிரச்சனை இருந்தா மனு கொடுத்து ஒரு மாசத்துக்குள்ள சரி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க மனு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்தந்த தாலுகா ஆபீஸ்ல இருக்கிற ஆபீசர்ஸ் கிட்ட புகார் சொல்லலாம். உடனே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா தாலுகா ஆபீஸ்லயும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இந்த கேம்ப் நடக்கும். அதனால இந்த சூப்பர் சான்ஸ் மிஸ் பண்ணாம உங்க ரேஷன் கார்டுல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து பார்க்கிறேன். நன்றி.